செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக, டெல்லி வட்டாரங்கள் சொல்லும் தகவல்களால் அதிர்ச்சியில் அதிமுக. பாஜக கடைக்கண் பார்வையுடனேயே செங்கோட்டையனின் செயல்பாடுகள் நடப்பதாகவும் இனி அவருடைய அடுத்தடுத்த செயல்பாடுகளால் பாஜக ஆலோசனைப்படியே நடக்கும் என்றும் தெரிகிறது. முன்னதாக தன்னுடைய சமீபத்திய நகர்வுகளுக்கு முன்பே ஆடிட்டர் குருமூர்த்தியுடன் செங்கோட்டையன் ஆலோசனை கலந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லியிலிருந்து விமானம் மூலம் கோவைக்கு திரும்பிய செங்கோட்டையன் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்ததாக தெரிவித்தார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருவரிடமும் தன் கருத்துக்களை எடுத்துரைத்ததாகவும் கூறினார். அதிமுகவில் கலக குரல் எழுப்பிய அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையனை மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் சந்தித்ததும் இதை வெளிப்படையாகவே செங்கோட்டையன் பொதுவெளியில் பகிர்ந்து கொண்டிருப்பதும் அதிமுகவினர் மத்தியில் கடும் அதிர்ச்சி மற்றும் அதிர்வலைகளை உண்டாக்கியுள்ளது. செங்கோட்டையன் சமீபத்தில் கட்சிக்குள் கலக குரலை எழுப்பியதுமே பாஜக இதன் பின்னணியில் இருக்கலாம் என்ற பேச்சுவார்த்தை பரவலாக பேசப்பட்டது. முன்னதாக ஆடிட்டர் குருமூர்த்தியுடன் ஆலோசனை கலந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒன்றிணைந்த அதிமுகவால் தான் திமுகவை எதிர்கொள்ள முடியும் என்ற கருத்துக்களை கொண்டவர் குருமூர்த்தி. தமிழகம் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கும்பொழுது பாஜக மூத்த தலைவர்கள் ஆலோசனை கலக்கக்கூடிய இடங்களில் ஒன்று குருமூர்த்தியின் இல்லம். அதிமுகவுடனான கூட்டணி உறுதி செய்ய சென்னை வந்தபோது குருமூர்த்தி இல்லத்துக்கு சென்று வந்தார் அமித்ஷா. தமிழகத்தை பொறுத்த அளவில் அதிமுகவை ஒருங்கிணைப்பதையும் திமுகவுக்கு எதிராக அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைப்பதையுமே தேர்தல் வியூகமாக கொண்டிருக்கிறார் அமித்ஷா. இதை அதிமுகவுக்கு பல்வேறு வகையிலும் அவர் வெளிப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுக எனும் கருத்துக்கு முற்றிலும் எதிராக இருக்கிறார். அடுத்து பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தனர் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வமும் அமமுக பொதுச் செயலாளர் தினகரனும். பாஜக தலைமை இதை விரும்பவில்லை. இதனையடுத்து செங்கோட்டையன் கலக குரலை எழுப்பியுள்ளார். அடுத்தடுத்து வேகமாக நடந்து வரும் இதன் மாற்றங்கள் அதிமுகவிற்கு பெரும் அதிர்ச்சியை தந்துள்ளது.